ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாருமே உங்கள் python லேர்னிங் வந்து ஸ்லோவாக ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் for loop பற்றி கற்றுக்க போகிறீங்க. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம லூப்பிங் அப்படின்னா என்னன்றதையும் லிஸ்ட் அண்ட் லிஸ்ட் இண்டெக்ஸிங் அப்படின்றது என்னன்றதையும் பார்த்தோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக மேலே இருக்க ஐ பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது அதோட ஒரு கண்டினியூவிட்டி வீடியோ மாதிரி தான். ஸோ for loop அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இதை மூணு செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக what is for loop அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா for loopல இருக்கக்கூடிய syntax அண்ட் அந்த சின்டாக்ஸில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி வேர்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போகிறோம். அண்ட் ஃபைனலாக for loop-ஐ ப்ரோக்ராமிங்கில் பண்ணி ஈஸியாக அதை கற்றுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் for loop அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ pythonல for loop வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா pythonல இருக்கக்கூடிய collective data types or collection data டைப்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதாவது இந்த list, tuples and dictionary, strings இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு ஆப்ஜெக்ட்குள்ளே நிறைய எலமெண்ட் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த மாதிரி sequence type of data types இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேட்டா டைப்பில் நீங்கள் ஒரு ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணணும், இல்லை அந்த சீக்வன்ஸில் வந்து ஒரு பர்டிகுலர் வேல்யூ வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டைம் அந்த சீக்வன்ஸ் ஆன எலமெண்ட்டை வந்து நீங்கள் லூப் பண்ணுறதுக்கு வந்து இந்த for loop வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், லூப் அப்படின்றது வந்து ஒரு பர்டிகுலர் பிளாக் ஆஃப் கோடை வந்து ரிப்பீட்டடாக பிரிண்ட் பண்ண வைக்கும். அண்ட் இந்த for loop என்ன பண்ணும் அப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் பாஸ் பண்ணக்கூடிய அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஆப்ஜெக்டோட லென்த் இல்லைன்னா கவுண்ட் வரைக்கும் அந்த ஒரு பர்டிகுலர் கோடை ரிப்பீட்டடாக ரன் பண்ண வைக்கும். இதுதான் for loop. Okay, so for loop வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ for loop என்ன பண்ணும் அப்படின்னா லூப்பிங் பண்ணுற அதே வேலையை தான் பண்ண போகுது. பட் அது எத்தனை தடவை ரன் ஆகணும் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் பாஸ் பண்ணக்கூடிய அந்த சீக்வன்ஸ் ஆப்ஜெக்ட் பொறுத்து இருக்குது. ஸோ இதோட பேசிக் டெஃபினிஷன் பார்த்துடலாம். So a for loop in Python is a control flow statement that allow you to repeat a block of code, okay, for a specific number of time. So typically for each item in a sequence like list, tuple, string or a range. Okay, so உங்களுக்கு இப்போ for loop ஓட டெஃபினிஷன் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ இதை ரீட் பண்ணுறப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா for loop ஓட syntax. ஸோ இதுதான் for loop ஓட syntax. Okay, so for variable in a sequence, இந்த இடத்துல இந்த கோலன் ரொம்ப மஸ்ட்டு. அண்ட் இந்த for ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய கோட் வந்து இன்டென்ட் பண்ணி தரணும். ஓகே, ஸோ இன்டென்ட் அப்படின்னா ஒரு 4 ஸ்பேஸ் வந்து உள்ளே தள்ளி தரணும். ஓகே, ஸோ இந்த இன்டென்டேஷன் பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கும் மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்க ஒவ்வொரு வேர்டையும் நம்ம டீகோட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே இருக்க ஃபார் இருக்கு இல்லையா, இந்த ஃபாரோட வேலை என்ன அப்படின்னா, ஸோ ஃபார் அப்படின்றது கீவேர்டு. இந்த ஃபார் கீவேர்டு நீங்கள் மாற்ற முடியாது. ஓகே, ஸோ ஃபார் அப்படின்ற இந்த கீவேர்டு கொடுத்த உடனே ப்ரோக்ராம் வந்து அதாவது python வந்து புரிஞ்சுக்கும், ஓகே இவன் எதையோ ஒன்றை வந்து ரிப்பீட்டடாக பிரிண்ட் பண்ண போகிறான் அப்படின்றத புரிஞ்சுக்கும் python வந்து இந்த ஃபார் அப்படின்ற கீவேர்ட் பார்த்த உடனே. ஸோ நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, வேரியபிள் அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு டெம்ப்ரவரியான நேம். இங்கே வந்து நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம், ஐ, ஜே இல்லை ஐட்டம், ஐட்டம்ஸு, ஸோ என்ன வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். ஓகே, ஸோ இந்த வேரியபிள் அப்படின்றது ஜஸ்ட்டு நமக்கு வந்து அந்த சீக்வன்ஸ்குள்ளே இருக்க எலமெண்ட் எல்லாம் ஆக்சஸ் பண்ணுறதுக்காக ஒரு பேர் வேணும் இல்லையா, ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த வேரியபிள். அண்ட் அகெயின் இன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன் வந்து ஒரு operator, so membership operator. So இதோட வேலை என்ன அப்படின்னா சீக்வன்ஸாக இருக்கக்கூடிய டேட்டாவில் வந்து ஒரு வேல்யூ இருக்கா இல்லையா அப்படின்னு ரன் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த இன் ஆப்ரேட்டர் யூஸ் ஆகும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த ஃபார் அண்ட் இந்த இன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் சீக்வன்ஸ் அப்படின்னு நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா லூப் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட், இதர் லிஸ்ட்டு, ஒரு ஸ்ட்ரிங் இல்லை ஒரு டியூப்பிள், இல்லைனா வந்து ஒரு டிக்ஷனரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சீக்வன்ஸ் ஆப்ஜெக்டை இங்கே மென்ஷன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த கோலன் இருக்குது இல்லையா, இது ரொம்ப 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 மஸ்ட்டு. ஸோ நீங்கள் பைத்தானுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய டைம் இந்த கோலன் வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம். ஸோ மறந்துடாதீங்க, இந்த கோலன் கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். ஸோ நீங்கள் எங்கெங்கெல்லாம் கோலன் வைக்கிறீங்களோ அதுக்கு அடுத்து கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராம் லைன் வந்து இன்டென்ட் பண்ணி தரணும், அதாவது 4 ஸ்பேஸ் வந்து உள்ளே தள்ளி தரணும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள் ஃபார் இருக்குது அண்ட் நெக்ஸ்ட் அது உள்ள பிளாக் வந்து 4 ஸ்பேஸ் வந்து நான் உள்ளே தள்ளி கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ அதுதான் block of code that you want to execute repeatedly. Okay, so இதுதான் வந்து இதோட syntax. ஸோ இந்த syntax நீங்கள் ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கீவேர்ட் ஃபார். ஸோ இந்த ஃபார் கீவேர்ட் பார்த்தோன்னே python வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும், இவன் வந்து எதையோ ரிப்பீட்டாக பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ வேரியபிள் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இந்த வேரியபிள் வந்து நம்ம வந்து அந்த சீக்வன்ஸில் வந்து எலமெண்ட் எடுத்து ஆக்சஸ் பண்ணுறதுக்காக நமக்கு இருக்க போகிற ஒரு நேம் மாதிரி. ஸோ அது உங்களோட சாய்ஸ், நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். அண்ட் அடுத்து சீக்வன்ஸ்குள்ளே லூப் பண்ணி பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த இன் ஆப்ரேட்டர். அண்ட் ஃபைனலாக நீங்கள் ஐட்ரேட் பண்ண வேண்டிய அந்த ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ அதுதான் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை செட் பண்ணுறதுக்கப்புறம் எதை வந்து மல்டிபிள் டைம் நீங்கள் பிரிண்ட் பண்ணுமோ அந்த பர்டிகுலர் பிளாக் ஆஃப் கோடை வந்து இதுக்கு கீழே கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் பேட்டர்னோட for loop syntax. So இதை இன்னும் ஈஸியாக விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் இந்த ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, ஃப்ரூட்ஸ் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து நம்மளோட சீக்வன்ஸ். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளோட சின்டாக்ஸில் இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் அப்படின்றது. ஓகே, ஸோ இப்போ வாங்க இந்த for loop பார்க்கலாம். ஸோ for loop இந்த லைனில் ப்ரோக்ராம் வந்து ஓகே, இந்த லைன் ஓகே, ஃபஸ்ட்டு இந்த லைனில் ப்ரோக்ராம் வந்தோடனே என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபார் பார்த்தோன்னா ஓகே ஒரு லூப் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பைத்தானுக்கு புரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேரியபிள் இங்கே வந்து நான் ஃப்ரூட்டுன்னு கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் இங்கே ஃப்ரூட் தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது கட்டாயம் கிடையாது, நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன் ஆப்ரேட்டர். ஸோ அடுத்து வந்து நம்மளோட சீக்வன்ஸ். ஓகே, ஸோ இப்போ இதை பார்த்தோன்னா புரிஞ்சுக்கும். ஸோ இந்த ஃப்ரூட் அப்படின்ற சீக்வன்ஸில் இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட் எல்லாமே நம்ம பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத python புரிஞ்சுக்கும். ஓகே, ஸோ நம்ம லாஸ்ட்டாக இங்கே கோலன் வச்சாச்சு. தென் நம்ம இன்டென்ட் பண்ணி பிரிண்ட் ஃபங்க்ஷன் கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா python ஃபஸ்ட்டு இந்த கோட் வந்து ஃபஸ்ட்டு இங்கே தான். ஓகே, இந்த இடத்துல அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணும். எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ இதுக்குள்ளே வந்துடும். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ இந்த பிளாக்குள்ளே வந்திருக்கு. ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஐட்ரேஷன். ஸோ இந்த இடத்துல இந்த ஃப்ரூட் இருக்கு இல்லையா, இந்த வேரியபிளில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எலமெண்ட்டான இந்த ஆப்பிளை அசைன் பண்ணிடும். ஓகே, ஸோ இப்போ ஃப்ரூட்டோட வேல்யூ இங்கே இருக்க, ஓகே, இந்த ஃப்ரூட்டோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள்னு எடுத்துகிட்டு வரும். ஸோ பிரிண்ட் ஃப்ரூட் அப்படின்றப்ப உங்களுக்கு ஆப்பிள் பிரிண்ட் ஆகும். ஓகே, திரும்ப அந்த லூப் வந்து இங்கே போயிடும். ஓகே, திரும்ப அந்த கண்ட்ரோல் வந்து இந்த ஃபார் ஸ்டேட்மெண்ட்கே வந்திருக்கும். ஸோ அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஏதாவது எலமெண்ட் இருக்கான்னு பார்க்கும் நம்மளோட சீக்வன்ஸ்குள்ளே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐட்ரேஷன் 2க்குள்ளே வந்திருக்கும். ஸோ அது என்ன பண்ணும், அடுத்து என்ன வேரியபிள் இருக்குன்னு பார்க்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனானா இருக்குது. ஸோ திரும்ப இந்த ஒரு பர்டிகுலர் ஃப்ரூட் அப்படின்ற இடத்துல வந்து பனானா வந்து வந்துடும். ஸோ அப்போ பிரிண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பனானா அப்படின்றது பிரிண்ட் ஆகும். ஸோ லைக்வைஸ் அதே மாதிரி தேர்ட் டைம் என்ன ஆகும் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன எலமெண்ட் இருக்குன்னு பார்க்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஐட்ரேஷன் நமக்கு நடக்கும். ஸோ அந்த டைம் என்ன இருக்குது லிஸ்ட்டில், மேங்கோ இருக்குது இல்லையா. ஸோ அந்த மேங்கோவை எடுத்துகிட்டு போய் ஃப்ரூட்டில் அசைன் பண்ணிடும். ஸோ அப்போ பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேங்கோ அப்படின்றது பிரிண்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அடுத்து ஏதாவது எலமெண்ட் பேலன்ஸ் இருக்கான்னு லூப்பில் போய் பார்க்கும். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபோர்த் ஐட்ரேஷன் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ எக்ஸிக்யூட் ஆகிட்டு இப்போ பிரிண்ட் ஃப்ரூட்டுக்கு வந்து ஆரஞ்சு வந்து அசைன் ஆகிடும். ஓகே, ஸோ அப்போ fruit equal to orange. So அதை பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரஞ்சு அப்படின்ற அவுட்புட் வரும். ஸோ இதை பிரிண்ட் பண்ணதுக்கப்புறமும் python என்ன பண்ணும் அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த லூப்பில் போய் பார்க்கும். ஸோ இப்போ இந்த லூப்பில் நமக்கு எந்த வேல்யூஸும் இல்லை இல்லையா. ஸோ அப்போ இதோட லூப் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து for loop அப்படின்றது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை நான் பிரிண்ட் பண்ணுறேன்.
ஸோ பார்த்தீங்களா, ஸோ இதுதான் நம்மளோட output. Apple, banana, mango, orange அப்படின்னு நமக்கு பிரிண்ட் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் for loop அப்படின்றது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் pris2teach சேனலை subscribe பண்ணுங்கள்.